நாளைக்கு நடக்கிறதா சொல்லி நம்ம சேனலில் போட்டிருந்த திருச்சி மாவட்டம் லால்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூவாலூர் jallikattu வந்துட்டு நாளைக்கு இல்லைங்க, தேதி மாற்றி அடுத்த மாதம் மே மாதம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை வந்துட்டு ஃபேஸ்புக்கில் நம்ம போட்டிருந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் நம்ம நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending channel தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். மறுபடியும் சொல்கிறேன், இனிமேல் நம்ம tamizhan trendingல வரக்கூடிய எல்லா தகவலும் இந்த பக்கமான tamizhan trending ஒரிஜினல் பக்கத்தில் மட்டும்தான் வரும். நம்ம tamizhan trending பேஜ் வந்து திருடப்பட்டாச்சு. திருடி அவன் அடுத்தவனுக்கு பிறந்தவன் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் நம்ம யூடியூப்ல போடக்கூடிய வீடியோவை அப்படியே டவுன்லோட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு அதில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அன்ஃபாலோ பண்ணிட்டு வெளில வாங்க. அசிங்கமாக வீடியோ போடுறதுக்குள்ள கொஞ்சம் சீக்கிரமாக வெளில வாங்க. இதுக்கு முன்னாடி jallikattu வீடியோவை ஹேக் பண்ண அந்த ப பிரதேசி பசங்க இதே மாதிரி தான் அசிங்கமாக பல வீடியோக்கள் வெளியிட்டு அந்த பக்கத்தை இன்னும் வச்சுட்டு தான் இருக்காங்க. தயவு செஞ்சு என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லா பேரும் எம் நம்ம tamizhan trendingக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. அப்படிங்கும்போது என்னை நேரில் பார்க்கும்போது அந்த அசிங்கமான வீடியோ நான் போட்டேன்னு சொல்லி நீங்கள் நம்பிடக்கூடாதுல்ல. தயவு செஞ்சு அந்த பக்கத்துலேருந்து வெளில வாங்க. சரி ரைட்டுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்துட்டு லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் பத்தொம்போதாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழக்கரையில் நம்ம வக்கீல் திருப்பதி அண்ணன் வந்துட்டு காரு பைக்கு போட்டு வேடிக்கை வைக்கிறதா சொல்லி தகவல் வந்துருந்துச்சு பார்த்தீங்களா. அதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் jallikattu அப்படிங்கிற தகவலை நான் அந்த வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். எழுதியெல்லாம் வச்சுருக்கேன். பட் ஆனால் மறந்த வாக்கில் ஒரு வேடிக்கை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு விட்டு தொலைச்சிட்டேன். அதையும் நம்மளுடைய நண்பர் சேந்தமங்கலம் நண்பர் நமக்கு ஞாபகப்படுத்தினார். அதனால் அதே அந்த தகவலையும் சொல்லிடுறேன். பத்தொம்பதாம் தேதிக்கு சேந்தமங்கல வேடிக்கை இருக்குது. நமக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு நம்ம நண்பர். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில், என்னோட உடம்பு நல்லா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம போய் சேந்தமங்கல வேடிக்கையை jallikattu முழுசாக வீடியோ எடுத்து வெளியிடலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் வந்துட்டு அதாவது மாடு வச்சுருக்கவங்க நாங்கள் அந்த மாடு அந்த வேடிக்கைக்கு போகிறோம், நாங்கள் இந்த வேடிக்கைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த வேடிக்கைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு தர்றீங்க. மன்னிச்சுக்கோங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஸ்டேடியத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு jallikattu நடக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் வர்றாங்க. அப்படிங்கும்போது நீங்களும் நமக்கு அழைப்பு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போகணும், அந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்க வர்றோம் அப்படின்னோம்னா அந்த இடத்துல பேட்ச் கேட்குறாங்க. பேட்ச் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வீடியோ எடுக்கணும், இல்லாட்டினா வெளில போங்க, இல்லை இறங்குங்க, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாகரிகமாக வந்துட்டு காவல்துறை நமக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம போய் விழா கமிட்டிக்கிட்ட ஆனால் பேட்ச் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் உங்களை வர சொன்னோமா அப்படிங்கிற மாதிரி சில சில முரண்பாடான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் வந்துட்டு ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விழா எந்த விழா கமிட்டியாவது நமக்கு அழைப்பு கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு நம்ம ஸ்டேடியம் jallikattuக்கு போகிறது மாதிரி. அது எந்த வேடிக்கையாக இருந்தாலும் சரி, யார் நடத்தக்கூடிய வேடிக்கையாக இருந்தாலும் சரி, விழாக்குழு நண்பர்கள்லேருந்து உங்களுக்கு எல்லா விஷயம் எல்லாமே நாங்கள் உங்களை இறக்கிவிடாத அளவுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு பேட்ச் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம அந்த ஸ்டேடியத்துக்கே ஸ்டேடியத்தில் நடக்கக்கூடிய வே jallikattuக்கே போகிறது மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சில ஜல்லிக்கட்டுகள் நம்ம வந்துட்டு அழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் போகிறது மாதிரி. சில ஜல்லிக்கட்டுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர் jallikattu வெளியில் தெரியாமையே இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு அந்த ஊர் jallikattu வந்துட்டு யூடியூப்லேயும் சரி எந்த ஒரு சமூக வலைதளத்துலையும் சரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் jallikattu வந்துட்டு நடந்திருக்கா, இதுக்கு மேலே நடந்தது இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷனே இருக்கக்கூடிய ஜல்லி ஜல்லிக்கட்டுகளுக்கு நம்ம மெனக்கெட்டு போவோம். அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப சின்ன ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரி, நாம் அந்த இடத்துக்கு போய் முழு ஜல்லிக்கட்டையும் பதிவு பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட எண்ணம். அந்த வகையில் பன்னிரெண்டு ப பன்னெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன், பன்னெண்டாம் தேதி சங்கன் விடுதி வந்துட்டு ஃபுல்லாக இது வரலையும் அப்லோட் பண்ணல. அதனால் அங்கே போகலான்னு பிளானு. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும், அதனால் அங்கே தான் போகலான்னு பிளானு. மற்றபடி வேறு எங்கேருந்து நமக்கு அழைப்புகள் வரல. நம்ம நார்மலாக வந்துட்டு அந்த வேடிக்கைக்கு மட்டும் போகிறதா பிளானு. சூழ்நிலை மாறும் பட்சத்தில், உடம்பு நல்லா நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் பார்ப்போம், அடுத்தடுத்த வேடிக்கைகள் பார்ப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடலாம்னு தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல போய் லைவ் கொடுப்போம். லைவ் கொடுக்கும்போது என்னடா மயிறு லைவ் கொடுக்குற அப்படின்னு சொல்லி என்னோடய வயசு கம்மியாக இருக்கட்டும் கூட இருக்கட்டும், அந்த எல்லாரும் முன்மை முன்னிலையிலையும் வந்துட்டு ஒருமையில் பேசக்கூடியது. அந்த இடத்துல போய் உட்காந்து பார்த்தா தான் தெரியும், அந்த இடத்துல நின்று பார்த்தா தான் தெரியும், அந்த இடத்துல லைவ் கொடுத்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ப ஒருத்தன் எங்கிட்டு வந்துட்டு ஏறுவான், மடக்குன்னு ஏறுவான், அங்கிட்டு இடிப்பான், இங்கிட்டு அதை பண்ணுவான் இதை பண்ணுவான், இதுக்கிடையில் நெட்டு கட்டாகும், பவர் கட்டாகும். இது எல்லாத்தையும் சமாளித்து ஒரு மாடு மிஸ் பண்ணாமல் எல்லா மாடையும் ஒத்தாலாக உட்காந்து எடுக்கிறேன். ஒத்தாலாக உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எடுக்கிறேன். இங்கிட்டு லைட்டாக ஆடினாலும் அங்கே ஏறினாலும் இங்கே ஆடும், அதையும் பார்த்து நெட்டு அந்த டைம்லையும் சரியாக இருக்கான்னு பார்த்து லைவ் கொடுத்துட்ருக்கோம். ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் லேப்டாப்பை ஆப்ரேட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் மட்டும் நான் கீழே விழுந்து தொலைச்சிடாமல் இருக்கிறதுக்கு நான் என்னோடய சேஃப்டியையும் பார்த்துக்கணும். இவ்வளோ விஷயங்களை பார்த்துக்கிட்டு தான் லைவ் கொடுக்குறேன். அந்த ஒரு மேலே பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை நான் ஏன்டா இருக்கேன் அப்படின்னா நேரில் வந்துட்டானே உங்களுக்கு லைவ் கொடுக்கறதில்ல, இதோட கொடுக்க வேணாம், இல்லை நான் என்ன கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் வந்து வேடிக்கை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சில இடங்கள்ல, ஏன் பல இடங்கள்ல நல்லபடியாகவே லைவ் கொடுத்துருக்கோம், கொடுத்துட்ருக்கேன். கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல விழாக்குழு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கெல்லாம் அற்புதமாக நடத்தி கொடுத்தாங்க முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டில். அதில் ஒரு ஒரு பையன் வந்துட்டு, பையனா இல்லை பெரியவரான்னு தெரியாது, அஜய்னா ஏதோ பேர் போட்டுருந்துச்சி. அவர் வந்துட்டு என்னடா லைவ் கொடுக்குற அப்படின்னு சொல்லி லைவ் போடுற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. பவர் கட் ஆகிடுச்சு. அதாவது வந்துட்டு டோட்டலாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நெட்டு சப்ளை ஆகக்கூடிய மெயின் பிளேஸ்லேயே வந்துட்டு பவர் கட் ஆகிடுச்சு. எங்களுக்கு சப்ளை கொடு எங்களுக்கு வந்துட்டு நெட்டு கொடுத்த ஒரு நண்பர் வந்துட்டு அப்புறம் வேறு இடத்துலேருந்து நெட்டு வாங்கி அங்கேருந்து ஜாயிண்ட் அடித்து அரை மணி நேரம் கிட்டமாக வந்துட்டு டைம் எடுத்துருச்சு. அதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். ரொம்ப துரிதமாக வேலை பார்த்ததுனால தான் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க முடிஞ்சிச்சு. இல்லாட்டினா அதுக்கு மேலே லைவ் வந்திருக்காது. இது இவ்வளோ சிரமத்துக்கு இடையிலையும் நாங்கள் வந்துட்டு லைவ் கொடுக்குறோம். லைவ் கொடுக்குறது சத்தியமாக சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் அப்படின்னோம்னா எளிமையாக லைவ் கொடுத்துடலாம். திங்க போகிறதுக்கு, ஒன்று கடிக்க போகிறதுக்கு, மற்ற எல்லாத்துக்குமே டைம் கொடுக்குறதுக்கு ஆள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி வந்துட்டு நம்ம அது மாதிரி பண்ணலாம். ஒரு ஆள் லேப்டாப் பார்த்துக்கிட்டு, ஒரு ஆள் வந்துட்டு யாரும் தொந்தரவு பண்ணாத அளவுக்கும் பார்த்துக்கிட்டு, ஒரு ஆள் வந்துட்டு வீடியோவும் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். அப்படி மூணு பேரை கூப்பிட்டு வச்சு பண்ணுறோம் அப்படின்னோம்னா அவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் கொடுக்குற அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. நாங்களே வந்துட்டு கடன் வாங்கி கடனாளியாக இருக்கிறோம். உங்களுக்கு எப்படி jallikattu மாடு பைத்தியமோ எங்களுக்கும் அதே மாதிரி jallikattu பைத்தியம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு இது பிடிச்சிருக்குது, அதனால் நாங்கள் வந்து பண்ணுறோம். நான் வந்து திடீர்னு உங்களை பார்த்து காரி துப்பி மாட்டை கிட்ட வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் மாடை விற்க போகிறதும் இல்லை, கேட்க போகிறதும் இல்லை. அது மாதிரி தான் என்னை என்ன சொன்னாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எனக்கு இது பிடிச்சிருக்குது, சாகர மட்டும் இதுதான் jallikattu தான். ஒருவேளை ஒன்றும் முடியாமல் போச்சுன்னா மட்டும்தான் வேறு ஏதாவது பொழப்பு தேடி போகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு சூழ்நிலை இது வரைக்கும் இல்லை. ஏதோ சோத்துக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்கு. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இதை கேட்க மாட்டாங்க, பார்ப்போம். ஓகே, நன்றி நண்பர்களே.